அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நாங்கள் வந்து லக்ஷ்மி சில்க் ஹவுஸ் என்ற நேமில் நம்மளோட கடை இருக்குது. அது வந்து எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, நமக்கு பல்லாவரம் டு குன்றத்தூருக்கு சென்டரில் அனகப்பூர்ன்ற பிளேசஸில் இருக்குது. நம்மக்கிட்ட வந்து ஆல் டைப்ஸ் ஆஃப் சாரீஸ், பட்டு சாரீலேருந்து ஃபேன்சி சாரீஸ் வரையும், பூனம் saree, அப்புறம் டர்க்கி சில்க் எல்லா ஐட்டமும் வச்சுருக்கோம் நம்மகிட்ட. அதே மாதிரி வந்து ரெடிமேடில் பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ்லேருந்து பெரியவங்க வரையும் ஆல் டைப்ஸ் ஆஃப்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள். நாங்கள் முதல் முதல்ல வந்து யூடியூப் சேனல் ஆன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது வந்து உங்களோட சப்போர்ட்டோட, எங்களுக்கு சப்போர்ட்டும் உங்களோட ஆதரவும் நமக்கு கண்டிப்பாக தேவை. நான் இப்போ வந்து மற்ற கடைங்களை பார்க்க விட நம்ம கடையில் வந்து உங்களுக்கு வந்து ரேட் வந்து அவைலபிளாக கம்மியாக தான் இருக்கும். அதோட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரேட்டோட ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜும் வரும் உங்களுக்கு. இப்போ என்னையோட வியூஸ் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல நான் வந்து மல்மல் காட்டன்ற பேரில் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதோட வியூ பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல ஒரு பிளாக் கலர் சாரீஸ் இது. இதோட பார்டர் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்கும். இதோட ஓரத்தில் இருக்க பார்டரில் பார்த்தீங்கன்னா கலம்காரி டிசைன்ஸு வித் ஃப்ளார்ஸு. அதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. அதோட முந்தியில் பார்த்தீங்கன்னா இது பல்லு பார்த்தீங்கன்னா இதோட பல்லு, அதோட பல்லுவில் பார்த்தீங்கன்னா பெரிய கலம்காரி, அதோட பல்லுவில் பார்த்தீங்கன்னா பெரிய கலம்காரி டிசைன்ஸ் வரும். உங்களுக்கு ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னாலும் நல்லா இருக்கும். அதோட முந்தியில் பார்த்தீங்கன்னா கலம்காரி டிசைன்ஸ் வரும். உங்களுக்கு ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னாலும் நல்லாயிருக்கும். இதோட ஃபுல் வியூஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபுல் வியூ. இந்த saree உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். நல்லாயிருக்கும், வாங்கி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நாங்கள் இந்த யூடியூப் சேனலில் போகிறோம். இதுதான் ப்ளவுஸு. கண்டிப்பாக எங்களுக்கு வந்து ஆர்டர் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதோட அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா இது ஒரு டைப் ஆஃப் மாடலு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குட்டி குட்டி மான்ஸு, பறவைகள், யானை, எலிஃபண்ட்டு, ட்ரீஸு எல்லாமே இதில் அவைலபிளாக இருக்குது. இதோட முந்தி, இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸ் வரும். இதுதான் ப்ளவுஸ் வரும். இதோட முந்தி பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஒரு உங்களுக்கு ஒரு கலம்காரி பேட்டர்ன்ஸில் வரும்.
இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு வந்து பல்லு வரும். அதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலம்காரி டிசைன்ஸில் கொடுத்துருப்பாங்க. இதோட வேறு கலர் பார்த்தீங்கன்னா இது ஒரு நேவி ப்ளூ கலர்ஸ். இது ஒரு நேவி ப்ளூ கலர்ஸு. இதோட பார்டர் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இருக்கும் ஃப்ளவரோட. இதோட ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் வரும். பல்லு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கலம்காரி டிசைன்ஸில் தான் வரும். இது ஒரு கலரு. உங்களுக்கு ஏதாவது இதில் கலர் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்பலாம். வாட்ஸ்அப்புக்கு கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம் நீங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு கவு டிசைன்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பர்பிள் கலரில் ஒரு ஆஷ் கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு இந்த கலர்ஸு. இதில் பல்லு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மஸ்டர்ட் கலரில் வரும். இதோட பல்லு பார்த்தீங்கன்னாலும் ஒரு பெரிய கவு தான் இருக்கும் அதுலேயும். இது நல்லாயிருக்கும். இது ஒரு கலர் பார்த்தீங்கன்னா ஒரு லாவெண்டர் கலரு வித் மஸ்டர்டு. உங்களுக்கு கலர் காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இதில் அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரு, இது மெரூன் கலர் பார்டரு. இதில் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் மெரூன் கலரில் வரும். பார்ட்ரு பார்த்தீங்கன்னாலும் அதே மாதிரி பெரிய கவு வச்சு இதே க்ரீன் கலரில் தான் இருக்கும். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா இது ஒரு மாதிரி மெரூன் கலரு. மெரூன் கலரில் வந்து டார்க் க்ரீன் கலரு பார்டரு. இதே பார்டரில் தான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வரும். இதே கலரில் உங்களுக்கு வந்து முந்திலையும் அதே பெரிய கவு வந்துடும். அடுத்த டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டால் இருக்க மாதிரி இருக்கும். இதுவும் ஒரு கலம்காரி டிசைன்ஸ் தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு மயில் கலர் சாரீஸ். இதோட பார்டர் வந்து ஒரு பிங்க் கலர்ஸில் இருக்கும். இது முந்தி பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலரில் கலம்காரி டிசைன்ஸில் இருக்கும். இதோட பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலேயே ஒரு பெரிய டால் வச்சு நல்லா ஃப்ளவர் போட்டு அன்னம் போட்டு டிசைன்ஸில் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு கலர் காம்பினேஷனும் நல்லாயிருக்கும். எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு வியர் பண்ணுறதுக்கு லைட் வெயிட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதுலேயே இது பார்த்திங்கன்னா ஒரு என்ன கலர் சொல்லுவாங்களோ தெரியல, ஒரு மாதிரி செங்கல் கலரு. அதுலேயும் இதில் மஸ்டர்டு பார்ட்ரு. இதில் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ஒரு மஸ்டர்டில் கொடுத்துட்டாங்க. முந்தானி பார்த்தீங்கன்னா ஒரு அன்னம் போட்டு ஒரு டால் போட்ட டிசைன்ஸில் இருக்குது. உங்களுக்கு கலர் காம்பினேஷனும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஃபேப்ரிக் நல்லாயிருக்கும். உங்களுக்கு சுருங்காது, எதுவுமே ஆகாது, உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒன் டைம் நம்மக்கிட்ட வாங்கி பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் நீங்களே ஆர்டர் கொடுப்பீங்க. இது லாஸ்ட்டாக பார்த்துருக்கு காட்டியிருக்கேன் அந்த கலரு. இது வந்து ஒரு மாதிரி ஒரு செங்கல் கலரில் உங்களுக்கு வந்து மஸ்டர்ட் பார்டர் இருக்கும். இது பல்லு நாங்கள் காட்டியிருக்கோம் உங்களுக்கு. இது வந்து ப்ளவுஸ். இது ஒரு லாஸ்ட்டாக நான் உங்ககிட்ட வியூ பண்ண ஒரு மாதிரி செங்கல் கலரில் உங்களுக்கு வந்து மஸ்டர்ட் பார்டர் இருக்கும். இதோட முந்தி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலம்காரி டிசைன்ஸில் இருக்கும். இதோட பல்லு பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கலம்காரி டிசைன்ஸில் இருக்கும். இதோட பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டால் வச்ச மாதிரி பல்லு இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 545 வரும். அதோட உங்களுக்கு ஷிப்பிங் வரும். நெக்ஸ்ட்டு மாடல் பார்த்தீங்கன்னா வந்து இது நியூவாக ட்ரெண்டிங்கில் இருக்க டிசைன்ஸ் தான். இது அதுலேயே உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டோன் ஒர்க் வச்சு, அதுலேயே இது ஒரு ஸ்டோன் ஒர்க் வச்சு இதுவும் வந்து ஓரத்தில் வந்து ஒரு கலம்காரி டிசைன்ஸில் இருக்கும். நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே இது ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு வந்து இது பார்த்தீங்கன்னா இது ஒரு புது மாடல் தான். இது ட்ரெண்டிங்கில் இருக்க டிசைன் தான். இதில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டோன் ஒர்க் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி லைன்ஸ் இருக்கும், குட்டி குட்டி ஸ்டோன் ஒர்க் இருக்கும். ஓரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலம்காரி டிசைன்ஸ் தான். உங்களுக்கு நல்லா ஆல் கலர்ஸ் அவைலபிளாக இருக்கும். பார்டர் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து லெஸ் வெயிட்டாக தான் இருக்கும். இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கலம்காரி டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கலம்காரி டிசைன்ஸில் தான் இருக்கும். ஒரு மாங்காய் மாங்காவாக போட்ட ஒரு டிசைன்ஸ் மாதிரி இருக்கும். இதோட பார்டரும் இந்த ப்ளவுஸும் உங்களுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். வியர் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு லெஸ் வெயிட்டான ஒரு சாரீஸ் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 500 வரும். இது பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். இதில் வந்து கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு க்ரீன் கலரில் பார்டர் இதே மாதிரி கலம்காரி டிசைன்ஸில் வரும். இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாலும் இதே மாதிரி கலம்காரி டிசைன்ஸ்லேயே ஒரு க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. அடுத்த நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒயின் கலரு. இதோட பார்டர் பார்த்தீங்கன்னாலும் ஒரு மாதிரி என்ன கலர் சொல்கிறது, ஒரு மாதிரி கத்திரிப்பு கலரில் இருக்கும். இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாலும் இந்த மாதிரி பேட்டர்னில் இருக்குது. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா பிங்க்கு வித் ப்ளவுஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைல் கலர்ஸு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அதே பீகாக் க்ரீனில் கலம்காரி டிசைன்ஸில் இருக்குது. உங்களுக்கு வந்து முந்தியில் பார்த்தீங்கன்னாலும் சுங்கு வச்சுருக்காங்க. ஒரு லெஸ் வெயிட்டான சாரீஸ் தான். ரெகுலர் யூஸ்க்கும் நல்லாயிருக்கும், ஆஃபீஸ் ஒர்க் எல்லாமே நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு மாதிரி ஒரு க்ரீன் கலர். இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாலும் இந்த மாதிரி தான் ஒரு கலம்காரி டிசைன்ஸில் இருக்குது. உங்களுக்கு மொத்தம் பார்த்தீங்கன்னா 2, 3, 4, 5, 6 கலர்ஸ் அவைலபிள். உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணாலும் எங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு மெயில் பண்ணுவோம். அதில் நீங்கள் அனுப்பிடுங்க. எங்களோட குரூப்பும் எங்களுக்கு ஒரு தனியாக இருக்குது. அந்த குரூப்பை ஜாயின் பண்ணாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு வந்து இதில் எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் எங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ப்ளேஸ் பண்ணுங்கள். எங்களோட குரூப் வந்து கீழே வந்து என்ன நம்ம வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் போயிட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணிடுங்க. ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுடைய முழு ஆதரவையும் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க அனைவருக்கும் எங்களுடைய வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் முதல் டைமாக உங்களை நம்பி தான் இந்த வீடியோவே போட்டிருக்கோம். எங்களுக்கு உங்களுடைய ஆதரவு ரொம்ப முக்கியம். உங்கள் சப்போர்ட் இல்லாமல் எங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. எங்களுக்கு வந்து மற்ற இதை விட உங்களுக்கு வந்து நான் வந்து கம்மியாக தான் உங்களுக்கு கொடுப்பேன். அது வந்து ஃபுல் கேரண்டி உங்களுக்கு. நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து நியூ கலெக்ஷன் அப்பப்போ அப்டேட் ஆகும். உங்களுக்கு நியூ நியூ வெரைட்டிஸாக உங்களுக்கு கிடைக்கும். நம்மளுடைய ஷாப்லேயும் வேணா கூட வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டோடு கிடைக்கும். இந்த பீஃப் சோதனை இதோடு நாங்கள் வந்து முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த வீடியோ அனைவரும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.